உங்கள் உடல் நலத்திற்கான முழு பராமரிப்பு Aditi Siddha care. English மருந்துகள் எடுத்தாலும் தலைவலி, முதுகுவலி, மூட்டு வலி, தூக்கமின்மை, மன அழுத்தம், மூலவியாதி சரியாகவில்லையா? மூட்டு வலி, கழுத்து வலி, தோள்பட்டை வலி, கீழ்வடிவு மற்றும் முதுகு வலியால் வருந்துகிறீர்களா? இனிமேல் அந்த தொந்தரவு இல்லை. Aditi Siddha care உங்களுக்காக கொண்டு வருகிறது சித்தா மற்றும் ஆயுர்வேதத்தின் இயற்கையான தீர்வு. வர்ம சிகிச்சை, ஷிரோதரா சிகிச்சை, கப்பிங் தெரப்பி, கைரோபிராக்டிக் சிகிச்சை, வாஸ்தி சிகிச்சை, ரெஃப்ளெக்ஸாலஜி அதாவது பாத சிகிச்சை, ஹெர்பல் ஸ்டீம் பாத், அக்குபஞ்சர் சிகிச்சை, மூட்டு வலி நிவாரணத்திற்கான சிறந்த சிகிச்சைகள் இங்கே. அசல் ஆயுர்வேதம் மற்றும் வர்மா மசாஜ் மூலம் உங்கள் உடலை மீட்டெடுங்கள். எங்களை பற்றிய சிறப்பு: வலி நிவாரண சிகிச்சைகள், Panchakarma சிகிச்சை, கதிவாஸ்தி, ஷிரோதரா. முகவரி: டபுள் ஃபைவ் ஒன், கன்னியம்மன் கோயில் தெரு, பெரியார் ராமசாமி வீதி, கூடுவாஞ்சேரி, ரயில்வே மேம்பாலத்திற்கு அருகே. தொடர்புக்கு double nine four zero two seven three one seven seven. இப்போதே முன்பதிவு செய்யுங்கள். உங்கள் ஆரோக்கிய பயணத்தை இன்றே துவங்குங்கள்.